ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுடைய அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய மறையுரையிலே அழகாக கூறுகிறார், ஆண்டவர் இயேசுவுக்கு என்னுடைய கைகள் தேவைப்படுகிறது, பிறரை அரவணைக்க, பிறரை அன்பு செய்வதற்கு. ஆண்டவர் இயேசுவுக்கு என்னுடைய இதழ்கள் தேவைப்படுகிறது, புன்னகை இல்லாத மக்களுக்கு புன்னகையை கொடுப்பதற்காக, மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக. ஆண்டவர் இயேசுவுக்கு என்னுடைய கால்கள் தேவைப்படுகிறது, நல்ல வழியில் நான் நடப்பதற்காக, ஆண்டவர் இயேசு காட்டுகிற வழியில் ஒவ்வொரு நாளும் நான் பயணம் செய்வதற்காக. ஆண்டவர் இயேசுவுக்கு என்னுடைய நாவு தேவைப்படுகிறது, நல்ல வார்த்தைகளை ஒருவர் மற்றவரோடு நான் பேசுவதற்காக. இவ்வாறு ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் இன்று நாளிலே தேவைப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு எருசலேமை நோக்கிய தன்னுடைய பாடுகளை அவர் அனுபவிக்கப் போகிற முன்னைய நாட்களிலெல்லாம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அனுப்பி சொல்வார், இது ஆண்டவருக்கு தேவை என நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்வார். இன்றைய நாளில் நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவுக்கு தேவைப்படுகிறோம். எப்படி தேவைப்படுகிறோம்? அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ்வதற்காக தேவைப்படுகிறோம். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிற போது ஆண்டவர் இயேசு பல மக்களுக்கு தன்னுடைய பணிகளை செய்கிறார். நோய்களை குணமாக்குவது தொடங்கி பல்வேறு பணிகளை செய்கிற ஆண்டவர் இயேசு கடைசியாக தனக்கு தேவைப்படுகிற 12 சீடர்களை அவர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் தான் செய்த அதே பணி அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு அர்ப்பணிக்கிறார். தன்னை போல இந்த 12 சீடர்களும் உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அவர்கள் அறிவிக்க வேண்டும். யாருக்கெல்லாம் ஆண்டவர் இயேசுடைய அருள் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் சென்று இந்த சீடர்கள் அதை அறிவிக்க வேண்டும் என்ற மிக உயர்ந்த ஒரு பணியை இந்த 12 சீடருடைய திருக்கரங்களில் அவர் அர்ப்பணிக்கிறார். ஆகவே மக்களுடைய தேடல் ஆண்டவர் இயேசுவை போல் இருக்கிறது. மக்களுடைய தேடல் ஆண்டவர் இயேசுவை நோக்கி இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுவை நோக்கி ஒரு தேடல் இருக்கிற அந்த மக்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை சொல்ல வேண்டும், யார் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைய நாளிலும் நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுடைய சீடர்களைப் போல நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 10வது வார்த்தை, ஆண்டவர் இயேசு வாழ்வை கொடுப்பதற்காக அதுவும் நிறை வாழ்வை கொடுப்பதற்காக அந்த உலகிலே வந்தார். ஆக எதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகிலே வந்தாரோ அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் 12 சீடர்களை ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுக்கிறார். அவர்கள் வழியாக இந்த இறையாட்சி கனவை இந்த உலகம் முழுவதிலுமே அவர் பறைசாற்றிக் கொண்டே வருகிறார். அவர்கள் வழியாக ஆண்டவர் இயேசு கண்ட கனவு இன்று நனவாகி கொண்டே இருக்கிறது. அந்த பயணத்தில் நாமும் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். சீடர்களைப் போல பல இடங்களுக்கு நாம் செல்ல முடியாத மக்களாக இருந்தாலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக சொல்வது போல ஆண்டவர் இயேசுவின் கைகளாக நாம் இருக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவுடைய நாவாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவுடைய இதழாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவுடைய கால்களாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். பிறரில் புன்னகையை பார்க்க, நல்ல வழிகள் நாம் நடக்க, நம் நல்ல வார்த்தைகளை நாம் பேச, பிறரை அன்பு செய்ய, பிறரை அரவணைக்க ஆண்டவர் இயேசுவுடைய சீடர்களைப் போல் நாம் என்றும் வாழும். அதன் வழியாக நாம் ஒருவர் மற்றவருக்கு நற்செய்தியை பறைசாற்றக்கூடிய பிள்ளைகளாக நாம் வாழ இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.